செங்கல்பட்டில் தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் சார்பில் அய்யாக்கண்ணு தலைமையிலான விவசாயிகள் ரயிலை மறித்து போராட்டம் நடத்திய நிலையில் கன்னியாகுமரி - பனாரஸ் விரைவு ரயில் சுமார் ஒரு மணி நேரம் காலதாமதமாக புறப்பட்டுச் சென்றது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீனிடம் கேட்கலாம். நவீன், வணக்கம். தற்பொழுது விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? ரயில்கள் தாமதமாக புறப்பட்டு செல்கிறதா? தொடர்பான மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் சார்பில் விவசாயி ஐயாக்கண்ணு தலைமையிலான 120க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதியில் அவருக்கு எதிராக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக தஞ்சாவூர் மற்றும் திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து அவர்கள் வந்து கன்னியாகுமரி பனாரஸ் விரைவு ரயிலில் வந்து ஏறினர். அவர்கள் வந்து ஏற்கனவே டிக்கெட் வந்து முன்பதிவு செய்து விட்டதாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் அவர்களுக்கு வந்து தஞ்சாவூர் மற்றும் திருச்சி ரயில் நிலையங்கள்ல அவர்கள் அந்த விவசாயிகள் வந்து ஏறும்போது அவர்களுக்கு வந்து டிக்கெட் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ரயில்வே ஊழியர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் வந்து கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு, அதாவது விழுப்புரம் ரயில் நிலையத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை வந்து மேற்கொண்டிருந்தனர். தொடர்ந்து அவர்களை சமாதானப்படுத்திய ரயில்வே துறை அதிகாரிகள் அந்த ரயிலில் கன்னியாகுமரி பனாரஸ் விரைவு ரயிலில் அவர்களை வந்து ஏற்றி அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் தற்போது செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கு வந்த கன்னியாகுமரி பனாரஸ் விரைவு ரயிலில் அவர்களுக்கு சீட்டு வந்து ஒதுக்கப்படவில்லை என கூறி தொடர்ந்து ரயில் மறியல் போராட்டத்தில் வந்து ஐயாக்கண்ணு தலைமையிலான விவசாயிகள் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களை வந்து போலீசார் மற்றும் ரயில்வே துறை ஊழியர்கள் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதன் காரணமாக மற்ற பயணிகள் வந்து இந்த ரயில் இருக்கக்கூடிய மற்ற பயணிகள் பாதிப்படைவதாக கூறி ஒரு மணி நேரம் காலதாமதமாக இந்த கன்னியாகுமரி பனாரஸ் ரயில் தற்போது புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது ஐயாக்கண்ணு தலைமையிலான விவசாயிகள் அனைவரும் தற்போது தடுத்து நிறுத்தப்பட்டு தற்போது 120க்கும் மேற்பட்டோர் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் வந்து அமர வைக்கப்பட்டிருக்கின்றனர். போலீசார் வந்து அவரை கைது செய்யும் நோக்கில வந்து வேன்களை வந்து எடுத்து வந்திருக்கிறார்கள். அவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வந்து அடைத்து வைக்க வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள்.
முழு விவரங்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.